அனைவருக்கும் வணக்கம். சத்தான கருப்பு உளுந்து களி செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் கால் கிலோ கருப்பு உளுந்து வாங்கி எடுத்துக்கிட்டேன். கடாய் நல்லா சூடான பிறகு இப்போ உளுந்தை வறுத்து எடுத்துக்கிறேன். வறுக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு வறுத்து எடுக்கணும், இல்லைன்னா கருகிடும். இப்போ உளுந்து சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். வறுக்கும்போது அந்த உளுந்து ஸ்மெல்லு வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன் வறுக்கிறதுக்கு. பச்சரிசியும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். அரிசியும் கருகிடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். அரிசி நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். ஒரு கப் கருப்பட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ கருப்பட்டியை கடாயில் சேர்த்துக்கிறேன். கருப்பட்டியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போ கருப்பட்டியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன், திப்பி இல்லாத அளவுக்கு. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். எதுக்கு வடிகட்டுறோன்னா, இதில் வந்து குட்டி குட்டி மண், நிறைய தூசிங்க இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு மண் தூசி இருக்குன்னு. இப்போ ஜாரில் ஆற வச்சு எடுத்த கருப்பு உளுந்தை சேர்த்துக்கிறேன். ஆற வச்சு எடுத்த பச்சரிசியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கடாயில் களி செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வடிகட்டி எடுத்து வச்ச கருப்பட்டியை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதித்து வரணும் தண்ணி. மிக்சியில் அரைச்சி எடுத்த கருப்பு உளுந்து பச்சரிசியை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கையில் தொடும்போது மாவு நல்லா கொர கொரப்பாக இருக்கணும், இந்த மாதிரி. இப்போ தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு மாவு சேர்த்துக்கிறேன். இல்லைனா மாவு வந்து அடி பிடிச்சிருங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு தான் மாவை சேர்த்துக்கணும். மாவை சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். மாவு நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் கரண்டியில். இப்போ சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அடி பிடிக்கக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அவ்வளோதான், சுவையான சத்தான கருப்பு உளுந்து களி ரெடி ஆயிடுச்சு. இந்த கருப்பு உளுந்து களியில் என்ன நன்மைகள் இருக்குன்னா, உடலில் எலும்புகள் மூட்டுகளின் வலிமை அதிகரிக்கும். குழந்தை பெற்ற பெண்கள் உளுந்து களி சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த கருப்பு உளுந்து களி கொடுத்தால் இரத்த சோகை நோய் விரைவில் தீர்வு கிடைக்கும். கருப்பு உளுந்து களியில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இவ்வளோ நன்மைகள் இருக்குங்க இந்த களி சாப்பிட்றதுனால. அவ்வளோதான், சுவையான சத்தான கருப்பு உளுந்து களி ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தால் நம்ம உடம்புல பல நன்மைகள் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me please, subscribe பண்ணுங்கள்.